Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் பெண்கள் அப்படிங்கிறவங்களே தெய்வத்துக்கு ஈடானவங்க அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. அதே போல தான் நம்ம முன்னோர்களும் சரி, இன்னைக்கு இருக்கவங்களுமே சரி, அவங்களுக்கான மரியாதையை கொடுத்துக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, ஒரு சில குணநலன்கள் உள்ள பெண்களை எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது என்ன அவ்வளோ சிறப்பான குணநலன்களாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுறதும் இயல்பான ஒன்று தான். நம்ம இப்போ சொல்ல போகிறோம், அதை நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த குணநலன்கள் உள்ள பெண்களாக இருந்தால் அவங்க ஏதாவது தெரியாதனமாக தப்பு பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவங்கள வெளியே விட்டுறாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். நம்ம அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், நம்மளோட மனைவியாக இருக்கலாம். அவங்கக்கிட்ட இந்த குணநலன்லாம் இருக்குது அப்படிங்கும்போது எக்காரணத்தை கொண்டு அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகாதீங்க. அவங்கள வாழ்க்கையில் இழந்துட்டு பின்னாடி நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கப்படுது. பெரும்பாலும் ஒரு ஆணை விட பெண் ஆகப்பட்டவர்கள் ரொம்பவே ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாங்க. எந்த முடிவையும் ரொம்ப தீர்க்கமாக யோசித்து எடுக்கிறாங்க. இதனால் யாருக்கு என்ன பலன் கிடைக்கும், யார் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறமை ஒரு பெண்ணிடம் இருக்கும் பட்சத்தில் அவர்களை தவறவிட்டால் இதிலேயே துர்பாகியசாலி அப்படிங்கிறவங்க நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாத்தையுமே ரொம்ப அலசி ஆராய்ந்து யாருக்குமே தீமை ஏற்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அப்போ அவங்க எடுக்கிற முடிவானது எல்லாத்துக்குமே சாதகமான ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க எடுக்கிற முடிவும் யாரையுமே பாதிக்காமல் இருக்கும். ஒருத்தரை பாதிக்காத முடிவெடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் இந்த மாதிரி பெண்களை உங்கள் வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க. சில பெண்கள் ரொம்பவே நேர்மையானவங்களாக இருப்பாங்க. நேர்மையானதுன்னா தான் செய்யக்கூடிய வேலையாகட்டும், தான் பார்க்கக்கூடிய எந்த ஒரு காரியமாகட்டும் எல்லாத்துலேயுமே நேர்மை கலந்துருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எந்த வித குறுக்கு புத்தியிலையும் அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. குறுக்கு வழிகளை தேடாத ஒரு மனுஷியாக அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்துட்டு கடவுளோட ஆற்றலை பெற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. எந்த இடத்துலையும் பொய்யையும் சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு பெண்கள் உங்களுக்கு வந்துட்டு ஒரு உறவுகளாக ஏற்படும் பட்சத்தில் அவர்களை எக்காரணத்தம் கொண்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். சில பெண்கள் எப்பவுமே நேர்மறையாக யோசிக்கக்கூடிய ஆற்றல்களை பெற்றவர்களாக இருப்பாங்க. அவங்க உங்க கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோற்று போகணும் அப்படிங்கிற எண்ணமே வாழ்க்கையில் வராது. எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்காக பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. எங்க அதை செய்யுங்க, எங்க இதை செய்யுங்க, இது யாரையும் பாதிக்காது, இப்படி செஞ்சீங்களா நீங்கள் ஜெயிச்சிடலாம், இந்த மாதிரி நிறைய வழியை வந்துட்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அதனால தான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் பெண் கட்டாயமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு. நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பெண்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கு இந்த ஆற்றலில் ஏதாச்சும் இருக்கும். அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறதா இந்த பாசிட்டிவாக இருக்கக்கூடிய மைண்டு. அது எதுக்கு எடுத்தாலும் நேர்மறையாகவே பேசுவாங்க. அவங்க வாயிலிருந்து எப்போவுமே எதிர்மறையான வார்த்தைகள் வராது. உங்களால் முடியாதுங்க விட்டுருங்கன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது கண்டிப்பாக அவங்கள விட்டுறாதீங்க. ஒரு குணம் உள்ளவங்க இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாச்சும் அடம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்கிறது சரியாக இருந்தாலுமே உங்களுக்காக வந்துட்டு அவங்க சொல்கிறத விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அவங்க தன்னைத்தானே காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. ஓகே, நம்ம வீட்டுக்காரரு அல்லது நம்ம அண்ணன் நம்ம பையன், அதனால் வந்துட்டு சரியாக முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட அந்த ஒர்க்கை விட்டுட்டு அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதை விட சிறந்த குணநலன் இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லைங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் சொல்கிற மொக்க ஜோக்கு கூட சிரிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எப்போவுமே உங்களோட முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணமாக இருக்கும். உங்களை எந்த நேரத்துலையும் கவலைக்கு ஆளாக்கிடக்கூடாது, உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கவங்க தான் நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் மனசை மகிழ்விக்கிற மாதிரி சிரிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு தெய்வம் உங்கள் வாழ்க்கையில் கிடச்சிட்றாங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அவங்கள கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அது பெரும்பாலும் நமக்கு தான் பிரச்சனையாக போய் முடியும். நம்ம வாழ்க்கையில் நிறைய இழக்க வேண்டியதாயிடும் அவங்கள கைவிட்டோம் அப்படின்னா. சில பேர் வந்துட்டு திறந்த மனதோடு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. படபடன்னு பேசுவாங்க, நல்லாவே தெரியும் இல்லைங்களா? சில பேர் படபடன்னு பேசுகிறவங்க மனசில் எதுவுமே இருக்காதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க மனசில் எது பட்டாலும் சரி, சரின்னு பட்டாலும் சரி, தவறுன்னு பட்டாலும் சரி, உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. ஏங்க இது சரிங்க, இதை பண்ணுங்க, ஏங்க இது தவறுங்க, இதை பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வரலாம் அப்படிங்கிறத படார்னு சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்ம பக்கத்தில் எப்போவுமே இருக்கணும். ஏன்னா நம்ம எடுக்கிற முடிவு எப்போவுமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே கட்டுறது கையளவு தான். ஒரு சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனைவி மூலியமாகவோ அம்மா மூலியமாகவோ சில சஜஷன்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி போனோம்னா நம்மளுக்கான வெற்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த திறந்த மனதோடு பேசுகிறவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள கைவிட்டுறாதீங்க. ரொம்பவே முக்கியம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இலக்கு, அவங்களுக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு உங்களோட இலக்குக்காக, உங்களோட வாழ்க்கையோட வெற்றிக்காக முழுவதும் பாடுபடக்கூடிய பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிட்டாங்கன்னா அதை விட சிறந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்காக வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தரை எக்காரணத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையை விட்டு தள்ளி போக விட்டுறாதீங்க. ரொம்பவே இறுக்கமாக பற்றி பிடிச்சிக்குங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பெண்களை போற்றினவங்க என்றைக்குமே வாழ்க்கையில் தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. பெண்களை அவமதிச்சவங்களும் அவங்க சொல்கிறத கேட்காம போனவங்களும் தான் சில இடத்துல போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறத நம்ம நிறைய இடத்துல படிக்கவும் முடியுது, பார்க்கவும் முடியுது. அதனால் பெண்களை போற்றுவோம், நாடு சிறக்கட்டும் அப்படின்ட்டு குறிப்பிடுறோம்.
Namma நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.